ரொம்ப அழகான இண்டிகா தேடி இருப்பீங்க. உங்களுக்காக நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்ச போதும். ஷோரூம் கண்டிஷன் வண்டியெல்லாம் நிறைய கிடக்குது. அது பாருங்க, இந்த இண்டிகால ரொம்ப குவாலிட்டியான இந்த இண்டிகா சில்வர் கலருங்க வண்டிங்க. வண்டியை பார்த்தா ரொம்ப சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. உங்களை மாதிரியே அழகாக இருக்குது. நம்பலைன்னா நேரில் வந்து பாருங்க, உங்களை மாதிரியே அழகாக இருக்குதுங்க. சூப்பரான ஒரு இண்டிகா. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க. எல்லாரும் இந்த வண்டியெல்லாம் ஒன்னே மக்கா ஒன்று அறுபதெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம சீப் பட்ஜெட் கொடுக்குறோம். ஏன் நான் இது வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், ஃபோட்டோ மட்டும் வச்சு போட்டிருந்தேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கொஞ்சம் வீடியோ போடுன்னு சொன்னாங்க. சரி, மக்களுக்கு நான் இண்டிகா தானே சீப்பாக நினச்சிட்டேன். ஆனால் என்கொயரி பற்றி நிறையா சூப்பராக இருக்குது. அதனாலேயே உங்களுக்கு இதை வீடியோவை ஃபுல்லாகவே எடுத்து போடலான்ட்டு இப்போ வீடியோ எடுத்து போடுறேன். நான் நினச்சேன் அசால்ட்டாக, ஆனால் வண்டி இந்த மாதிரி குவாலிட்டியான காரு இண்டிகாவில் குவாலிட்டியாக எங்குமே கிடைக்காதுங்க. தீபக் கார்ஸில். அதுவும் வந்து fancy number eight six double zero. வண்டி பாருங்களேன், தெளிவாக டூமெல்லாம் பாருங்க, புது டூமுங்க, ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷு. பாடி கீடி டிங்கரிங்க, எந்த ஒரு கா குறையும் சொல்ல முடியாது. மிஸ் பண்ணாத வந்துருங்க. இந்த குடியரசு தின விழால உங்களுக்காகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் சிறப்பாக இருக்கணும். இந்த வண்டியோட சந்தோஷமா சுத குடியரசு தினவை கொண்டாடுங்க, சந்தோஷமா இருக்கணும். அதுதான் தீபக் கார்ஸுடைய வாழ்த்துதல். லோ பட்ஜெட்ல ஒரு இந்த வண்டியெல்லாம் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், செலவு வைக்காது. இது சாதா இன்ஜின் தாங்க, எலக்ட்ரானிக் இன்ஜின் கேட்காதீங்க. இது சாதா இன்ஜின், டிடிஐ இன்ஜின் தான். நல்ல பிக்கப்பு, ஏசி உள்ளெல்லாம் காமிச்சுன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். பாருங்க, நீங்களே பாருங்க. ஒரே ஒரு கிராச்சஸ் இருக்கா பாருங்க. டயர் கண்டிஷன் நாலுமே பிராண்ட் நியூ டயருங்க. ஒரே ஒரு கோடு இருக்கா பாருங்க, முடி அளவு கோடு கூட இருக்காது வண்டி பாருங்க. உங்களுக்காகவே தயாரிச்சு கம்பெனிலேருந்து இறக்குமதி பண்ணப்பட்ட மாதிரி இருக்கு பாருங்க. பாடி தெளிவா இருக்கும், நாலு டயர் நல்லா இருக்குதுங்க. இன்டீரியர் பாருங்களேன். இப்போ ஆடியோ சிஸ்டம் சில பேர் வந்து ஆடியோ சிஸ்டம் வந்து டச் ஸ்க்ரீன் போடணும்னு கேட்பீங்க. நீங்கள் விரும்புகிற ஆடியோ சிஸ்டம் போட்டுக்குங்க. பாருங்க, இன்டீரியர் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. ஸ்டேரிங் கவர் பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. எவ்வளோ ராயல்ட்டியாக இருக்கு பாருங்க. இண்டிகா மாதிரியே இல்லைங்க, ஒரு பிஎம்டபிள்யூ மாதிரி இருக்கு பாருங்க. ஆடியோ சிஸ்டம் வேணும்னா உங்களுக்கு சில பேர் டச் ஸ்க்ரீன் போட்டுப்பீங்க, உங்கள் விருப்பத்துக்கு போட்டுக்கலாம். நீங்கள் விரும்புகிற மாதிரி ஆடியோ சிஸ்டம் போட்டுக்கலாம். கஸ்டமர் அவர் ஏற்கனவே ஒரு சிஸ்டம் வந்து போட்டிருந்தாரு. அவர் அந்த இன்னொரு வண்டி வாங்கினதுனால அதுக்கு எடுத்து எடுத்துட்டாரு. ஆனாலும் அவர் சொன்னது என்னன்னா, இருக்கிற கண்டிஷனில் கொடுத்தவங்க இல்லை அவர் விருப்பத்துக்கு நல்ல வண்டி நல்ல சிஸ்டமாக போட்டு சொல்லுங்கன்னாரு. பாருங்க, இந்த மாதிரி குவாலிட்டியெல்லாம் நம்ம கிட்ட தாங்க கிடைக்கும். தீபக் கார்ஸ்னா லேசாக நினைக்காதீங்க.
இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டி இன்னைக்கு வர்ற இது இதுக்கப்புறம் போடுற வண்டியெல்லாம் தீபக் காசுல குவாலிட்டியான கார் மட்டும்தாங்க சேர்ப்ப போகிறேன், விற்க போகிறேன். வீடியோ காமிக்கிறது இது மாதிரி இருக்கணும். கம்மி ஜாஸ்தி வண்டி கொடுக்கக்கூடாதுன்ட்டு பிளான் பண்ணியாச்சு. இந்த இருபத்தி ஆறில் நான் கொடுக்குற பொருளெல்லாம் ஷோரூம் கண்டிஷனில் இருக்கணுன்றது தான் என்னுடைய ஃபுல் டார்கெட்டு. அதே போல் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்க. புது வண்டிங்க நிறைய வண்டி போட போகிறேன். அதனால இப்போவே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த சேனலில் நிறைய வீடியோ போட போகிறேன். இந்த வருஷம் இந்த விட குவாலிட்டியான காருங்கெல்லாம் நிறைய போடுவேன். இதுவே ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. வீடியோ பார்க்கும்போதே தெரியும். இந்த பக்கம் பாருங்க, இந்த பகுதியிலையும் ஒரே ஒரு கிராச்சஸ் இல்லை. நம்ம மட்டும்தான் ஒவ்வொரு பகுதியும் பின் டு பின்னு ஜூமில் எடுத்து காமிக்கிறோம் பாருங்க. பாடியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. இந்த இந்த வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இது வரைக்கும் வண்டி ஆக்சிடென்ட் ஆனது கிடையாது. இது பாருங்க கம்பெனி பில்லு, இந்த பாருங்க, இது ஒரு வண்டியோட கண்டிஷன் மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. கம்பெனியில் வந்த பில்லு அப்படியே இருக்கு பாருங்க. இது மாதிரி இண்டிகா யாருன்னா பார்த்துருப்பீங்களா? மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் அது இது இருக்காது. இங்க பாருங்க, கம்பெனியில் வந்த பில் அப்படியே இருக்கு பாருங்க. காரோட பிறப்பின் அடையாளம் அதுதான். ஒரிஜினல் பில்லு, சேஸ் நம்பரெல்லாம் கூட பார்த்துக்குங்க. பொறுமையாக வாங்க. தீபக் கார்ஸ் இவ்வளோ குவாலிட்டியாக காமிக்கிறோன்னா ஏசி கூட பக்காவாக இருக்குதுங்க. கிலோமீட்டரும் பார்த்துக்குங்க நீங்களே. நம்ம கிலோமீட்டர் நினைச்சா மாற்றலாங்க. கஸ்டமர் என்ன சொன்னார், எதுவுமே வேண்டாங்க, வாங்குறவங்க வாங்கட்டும், விருப்பம் இல்லாத விட்டுட்டோம். குவாலிட்டியான நம்ம பொருள் டெல்லி வரைக்கும் போகலான்னு சொல்றாரு. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? டெல்லிக்கு யாராவது வர்ற மாதிரி இருந்தா வாங்க. இன்ஜின் ரூம் கூட சூப்பராக இருக்குது. வண்டி தெளிவான ஒரு இண்டிகா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. தீபக் கார்ஸில் அவ்வளோ தெளிவாக பாடி கிளியராக இருக்குங்க. நல்ல பொருள்னா நம்ம கிட்ட மட்டும்தாங்க. இது போல் வண்டி வாங்கினோன்னா இன்னும் நிறைய வண்டி வரப்போகுது. உங்களுக்காகவே நான் தேடி கொண்டு வந்திருக்கிறேன். மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமரு எப்பவுமே உங்களுக்காக நான் தேடி தேடி லோ பட்ஜெட்டில் கேட்டீங்க, ஹை பட்ஜெட்டில் கேட்டீங்க, எல்லாத்துலையும் கொடுக்கலாம். நீங்கள் விரும்புகிற மாதிரி நான் கொண்டு வரேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட சப்போர்ட் இருந்தால் செம்ம தள்ளுபடியான வண்டி, ரொம்ப சீப்பான வண்டியெல்லாம் அப்படியே உங்களுக்கு கொடுத்துறேங்க. நேரடி வியாபாரம் தாங்க நம்மளுது.
நேரடியாக பண்ணி கொடுத்துட்றேன். இந்த மாதிரி காரில் நீங்கள் நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா ஒரு டைம் மிஸ் பண்ண மாட்டீங்க. தீபக்கை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கார்னா தீபக்குன்னு அந்த ஞாபகம் வர வைக்கணுங்க. ஒரு நல்ல கார் வாங்கணும்னா அது தீபக் தான். தீபக் கிட்ட போனால் நல்ல காரு, சூப்பரான வண்டி, சூப்பரான ப்ரைஸில் கிடைக்கணுன்ற பேர் வேணுங்க. பணம் அப்புறம் சம்பாதிக்கலைங்க. மொத உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய பேர் ஆதரவு தான் எனக்கு ரொம்ப ஊக்கப்படுத்துது. நான் சொல்கிறேன், எங்களை ரொம்ப ஊக்கப்படுத்துறீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் வாழ்த்து தெரிவிச்சிங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் நான் வாழ்த்துறேன் மனசார. நீங்களும் நல்லா இருக்கணும், நல்ல கார் வாங்கணும், எல்லா விதமான காரும் நீங்கள் அனுபவிக்கணும், எல்லா லக்ஸரியான வாழ்க்கையும் வாழணுங்க. சந்தோஷமாக வாழணும், பாதுகாப்பாக வாழணும். காருல ஒரு பாதுகாப்பான பயணம் செய்யணுங்க. என் மக்கள் யாருக்குமே ஒரு அடிபடக்கூடாது, ஒரு விபத்து ஏற்படக்கூடாது. நான் பிரார்த்தனை பண்ணுறேன் உங்களுக்காக. நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பிஸ்னஸை நீங்கள் தான் கொண்டு போகணுமே, நீங்கள் தான் எங்களை வாழ வைக்கணும், உயர்த்தணும். ஸோ என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்கள் விரும்புகிற வண்டி, லேட்டஸ்ட் வண்டி கேட்டாலும் சரி, லோ பட்ஜெட் கேட்டாலும் சரி, எந்த வண்டி கேட்டாலும் எங்களோட சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. சூப்பரான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.